மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களோட மோட்டிவேஷனல் கவிதையை கேட்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன்பு வரும் தயக்கம். முடித்தே தீருவோம் என்பது வெற்றிக்கான தொடக்கம். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். கோரிக்கைகளை நீட்டுவதில் நான் குறைபடுவது இல்லை. சில நேரங்களில் கோரிக்கைகளுக்கு பதிலாக கோர கைகள் நீட்டப்படுவதைக் கண்டுதான் பயம் கொள்கிறேன். உயிரையே குடிக்க வந்த எதிரியே ஆயினும் உரிய மரியாதை அளிப்பதுதான் இந்த தமிழ் மண்ணுக்கான பண்பாடு. உயிரையே குடிக்க வந்த எதிரியே ஆயினும் உரிய மரியாதை அளிப்பதுதான் இந்த தமிழ் மண்ணுக்கான பண்பாடு. அரசியல் சாசனத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவு இருக்கும் வரை மகாத்மா காந்தியே பிரதமராக இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்தே தீரும். ஓயாமல் உழைத்த ஒரு தமிழன் இங்கே ஓய்வெடுத்துக் கொள்கிறான் என்று என் கல்லறையில் எழுதப்படும் எழுத்துகளுக்காக நான் தவம் இருக்கிறேன். கலைஞர் கருணாநிதி அவர்களோட இந்த கவிதைகள் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.